கண்களை கூட சரியாக திறக்க முடியவில்லை. கேட்கிற சத்தம் மற்றும் வெளிச்சத்தை வைத்து அது ஒரு நெடுஞ்சாலையோரம் என்று யூகிக்க முடிந்தது. எந்திரி, எந்திரிச்சு போ என்று யாரோ என்னை இயக்கிக் கொண்டிருந்தார்கள். அம்மா, அம்மா என்று அழுது கொண்டே தலையை நிமிர்த்தி உடலை பார்த்தேன். உடைகள் ஏதுமின்றி நிர்வாணமாக இரத்த சகதியில் கிடந்தது. இங்கிருந்து எப்படி செல்ல? இப்படி ஒரு உயிர் இங்கே துடித்து கொண்டிருக்கிறது என்று இவர்களுக்கு எப்படி தெரியும்? என்னை இந்நேரம் தேட ஆரம்பித்திருப்பார்களா? இது என்ன இடம்? நான் எங்கே இருக்கிறேன்? அதை விட இன்னும் எவ்வளவு மணித்துளிகள் நான் உயிருடன் இருக்கப் போகிறேன் என்று எதுவும் தெரியாது. இப்போதைக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கிடைத்தால் போதும். நடந்ததையும் நடக்கப் போவதையும் பிறகு பேசிக்கொள்ளலாம். இப்போது நன்றாக விடிந்தது. லேசாக முழிப்பு வந்தது. உண்மையிலேயே நான் தான் விழித்திருக்கிறேனா? இன்னும் நான் சாகவில்லையா என்று ஒரு முறை உறுதி செய்து கொண்டேன். அட கொடுமை, தார் ரோட்டுக்கு 2 அடி தள்ளிதான் கிடக்கிறேனா? என்னுடல் நிர்வாணமாய் கிடப்பதையும் மறந்து யாராவது என்னை பாருங்களேன் என்று உளற ஆரம்பித்தேன். எதற்காக இன்னும் இந்த உயிர் கையில் பிடித்து வைத்திருக்கிறேன் என்று தெரியவில்லை. இப்போது முணுங்கலும் நின்று போனது. மூச்சு மட்டும் ஏறி இறங்கிக் கொண்டிருக்கிறது. முன்பை விட இப்போது வெயில் சுளிரென்றடித்தது. லாரி ஓட்டுநர் ஒருவர் யதார்த்தமாக வண்டியை நிப்பாட்டிவிட்டு ஒதுங்குவதற்காக என்னருகில் வந்திருப்பார் போல. என்னை பார்த்த மாத்திரத்தில் அலறி கத்தி சற்று பின் வாங்கினார். ஐயோ, பொம்பளை பிள்ளைய கொன்னு வீசியிருக்காங்க, வாங்க வாங்க என்று கத்தினார். லாரியில் வைத்திருந்த லுங்கியை என் உடலுக்கு போர்த்திருந்தார்.
ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொல்லப்பட்டது. போலீஸ், பொதுமக்கள் என ஓரளவுக்கு ஜனம் கூடியிருந்தது. என்னை தூக்க வலது கால் வழக்கத்திற்கு மாறாக எதிர் திசையில் திரும்பி தொங்கிக் கொண்டிருந்தது. உசுறு இருக்கு, கால் போச்சு போல. கண்டிப்பா ஆக்சிடெண்டா இருக்காது. இவ்வளவு நேரமா இங்க கிடக்கோ, ரேப்பா இருக்கும் போல, உடம்பு பூரா காயம். மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டேன். பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாம் நாள் கண் விழித்திருக்கிறேன். அம்மாவை காணவில்லை. அப்பா மட்டும் ஓரத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார். வாயிலும் மூக்கிலும் டியூப் சொருகப்பட்டிருந்தது. அம்மா, என்ன ஆச்சு? எந்த வண்டி இடிச்சது என்று வந்து நின்றார் காக்கி சட்டை அணிந்த ஒருவர். எந்த வண்டியிலும் இடிக்கல. என்னைய 2 பேர் ரேப் பண்ணாங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியும். என்னம்மா, கனவு ஏதாவது கண்டியா? ஹைவேஸ்ல ஆக்சிடென்ட் ஆகி கிடந்த உன்னைய ஒரு லாரிக்காரன் அடிச்சு தூக்கி போட்டுவிட்டு போயிட்டான். அப்புறம் ஹைவேஸ் போலீஸ் தான் பார்த்து உன்னை இங்க சேர்த்து இருக்குது, புரிஞ்சுதா? என்ன சொல்லுறீங்க? என்னைய முதல்ல ஸ்பாட்ல பார்த்தது ஒரு லாரி டிரைவர். ஒரு நைட் முழுக்கா நான் அதே இடத்துல நிர்வாணமாக கிடந்தேன். இது ஆக்சிடென்ட் கிடையாது, உறுதியாக சொன்னேன். என்ன சார் இது? நீயே பேசிக்கோ என்று அப்பாவிடம் சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியேறினார். ஏய், ஏண்டி இப்படி மானத்தை வாங்குற? அங்கேயே செத்து தொலைஞ்சிருக்க வேண்டியது தானே. வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா? ரேப் பண்ணாங்களாம், இவ பார்த்தாளாம். இப்போ ரேப் பண்ணான்னு சொன்னா மட்டும் என்ன ஆக போகுது? ரேப் பண்ணது இந்த பொண்ணத்தான். இதுதான் அவன் அப்பன். அவன் ஆத்தா கூட படித்தவனுக்கு உன் ஜாதகத்தை ஏலம் விடுவான். அப்புறம் என்ன நடந்தது, அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கன்னு ஒவ்வொருத்தரும் மைக்க நீட்டுவான். நீ எங்க தடவுனான்னு வெக்கமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருப்பியா? இங்க கையில காலில் விழுந்து படிக்கிற பொண்ணு வெளியே தெரிஞ்சா அசிங்கம்னு சொல்லி ஆக்சிடென்ட்னு முடிக்க சொல்லியிருக்கேன். எல்லாம் சரியா முடிகிற நேரத்துல நீ பைத்தியம் மாதிரி ரேப்பு ரேப்புன்னு சொன்னதையே சொல்லிட்டு இருக்க.
அப்பா, இதுல என் தப்பு எதுவும் இல்லப்பா. உன் தப்போ அவன் தப்போ, இப்போ பாதிப்பு யாருக்கு? உனக்கு தானே. அப்போ அவனுங்க ஒரு பொண்ணை ரேப் பண்ணது, கொலை பண்ண ட்ரை பண்ணது எதுவும் தப்பில்லையா? 10 நாட்கள் மருத்துவமனை வாசத்திற்கு பிறகு வீட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டேன். டியூஷன் முடிஞ்சிட்டு வர வழியில லாரிக்காரன் இடிச்சு போட்டு போயிட்டான். அப்புறம் அங்கே இருக்கிறவங்க காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனாங்க என்று எல்லோரிடமும் வாய்க்கூசாமல் பொய்யுரைத்து கொண்டிருந்தார்கள் குடும்பத்தினர். அவ்வளவுதானா? இப்படி ஒருவன் தப்பு செய்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லக்கூட நாம் பயந்தால் தவறுகள் அதிகரிக்காமல் என்ன செய்யும்? இதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. என்ன நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது? இரவு கைகளிலும் கழுத்துகளிலும் உள்ள சிராய்ப்பிற்கு களிம்பு தடவி கொண்டிருந்த அம்மாவிடம் பேச ஆரம்பித்தேன். அம்மா, இது ஆக்சிடென்ட்னு நம்புறியாமா நீ? பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார். சொல்லுமா, என் கலங்கிய கண்களை பார்த்துவிட்டு எல்லாம் தெரியும். அமைதியா அப்பா சொல்றத கேளு. அப்பா உன் நல்லதுக்கு தான் எல்லாம் செய்வாரு. இதுல என்னம்மா நல்லது இருக்கு? இப்படி போய் சொல்லி யாரை காப்பாற்ற போறீங்க? ஏம்மா யாரும் புரிஞ்சிக்க மாட்டீங்களா? நீயாவது அப்பாட்ட சொல்லலாம்லா. இப்போ உனக்கு என்ன வேணும்? என்னம்மா இவ்வளோ ஈஸியாக கேட்குற? என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான். இப்படி நம்ம பண்ணது தப்புன்னு ஒரு நிமிஷம் கூட அவனை யோசிக்க விடாம அப்படியே ஆக்சிடென்ட்னு பிளேட்டை மாற்றிட்டீங்க. வெளியே இருந்து சொன்னா கூட பரவாயில்லை, ஆனால் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே இப்படி சொன்னா எப்படிமா? சரி, என் பொண்ணை ரேப் பண்ணாங்கன்னு நானே போய் சொல்கிறேன். நீயும் அன்னைக்கு என்ன நடந்து நீ விழாவறியா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு தடவை விசாரணைக்கு கூப்பிடும்போதும் அதை கதையா இன்னும் நுணுக்கமாக நுணுக்கமாக கேட்பாங்க. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் உன்னை பரிதாபமாக பார்ப்பாங்க, இல்லைனா கேவலமாக பார்ப்பாங்க. எல்லாரும் இதுதான் அந்த ரேப் பண்ண பொண்ணுன்னு போகிற இடத்துல எல்லாம் உன்னையவே கை காட்டுவாங்க. சாப்பிட்ற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஷாப்பிங் பண்ணுற இடத்துலன்னு எல்லா இடத்துலையும் உன்னைய ஒரு விக்டிமாகவே பார்த்தா எப்படி இருக்கும்?
இதை தாண்டி இது உனக்கு மட்டுமல்ல, உன்னோட ஃபேமிலிக்கும் தான். இன்னும் சொல்லப்போனா அது உன்னோட அடையாளமாகவே மாறிப்போகும். அப்படிப்பட்ட ஒரு அடையாளம் உனக்கு வேணுமான்னு நாங்கள் நினைக்கிறோம். இது ஒரு ஆக்சிடெண்ட்டாக நினைச்சு மறக்க பாரு. தப்பு பண்ணிட்டோம்னு அவன் ஃபீல் பண்ணவே இல்லைன்னு சொன்னியே, நீ வெளியே சொன்னா மட்டும் அவன் ஃபீல் பண்ணுவான்னு நினைக்கிறியா? அப்படியே அவன் தான் தப்பு செய்தான்னு சொல்லி அதை ப்ரூஃப் பண்ணி ஜெயிலில் தள்ளினா 6 மாசம்தான் ஜாமீனுன்னு வெளியே வந்து உன் வீட்டு வாசல் முன்னாடி நிற்பான். ஆனால் அவன்தான் குற்றவாளின்னு நிரூபிக்கிறதுக்குள்ள ஆரம்பிச்சு லைஃப் லாங் நீ தான் கஷ்டப்படுவ. செய்யாத குற்றத்திற்கு ஏண்டா இந்த தண்டனை எனக்கு என்று அடக்க முடியாமல் அழுதேன். இப்போ வெளியே நம்மளை சுற்றி இருக்கிற யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. அப்படி வெளியே தெரிஞ்சா எத்தனை பேர் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிற? எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் தான் எந்த தப்புமே பண்ணலையே, இதில் என் தப்பு என்ன இருக்கு? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்படுறதும் நீதான், ப்ளேம் பண்ணுறதும் உன்னைத்தான். இருட்டுனதுக்கு அப்புறம் ஏன் தனியாக வெளியே போகணும்? அன்னைக்கு ஏன் அந்த கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போனா? இவ தான் வர சொல்லியிருப்பா. வளர்த்த விதம் சரியில்லை, பொண்ணு கேரக்டர் கொஞ்சம் மோசம்தான் என இஷ்டத்துக்கு பேசுவாங்க. இதையெல்லாம் நீ கேட்டுட்டு எப்படி எடுத்துப்பான்னு தெரியல. ஆனா எங்களால் தாங்க முடியாது. இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு என் பொண்ணுக்கு ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்போ சொல்லு, அப்பா பண்ணது சரிதானே? அம்மா முடிக்கும்போது எனக்கு வார்த்தைகள் எழவில்லை. சரி என்று சொல்வதா இல்லை என்பதா தெரியவில்லை. அவ்வளோதானா? வேற வழியே இல்லையாமா? இவ்வளோ ஈஸியாக ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு கூட வெளியே தெரியாம மூடி மறைச்சிடலாமா? மௌனம். இதை மாற்றவே முடியாதாம்மா? உன்கிட்ட எப்படி சொல்லி எப்படி புரிய வைக்கணும்னு தெரியல. நீ மட்டுமோ இல்லை, 4-5 பேர் நினைச்சா மட்டும் இங்கே ஒன்றும் கிழிக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இதற்கு நீதான் காரணம்னு அலசி ஆராயாம முன்னாடியே இந்த பிரச்சனை எழாம பார்த்துக்கிறது தான் ஒரே வழி.
அந்த வேலையை பாருங்கடாம்மா. கலாச்சாரத்தை காப்பாத்துறேன்னு பிப்ரவரி 14 மட்டும் முழிச்சுக்கிட்டு கிடப்பானுங்க. ஏன் அன்னைக்கு மட்டும்தான் ஊரில் ரேப் நடக்குதா? ஒவ்வொரு பொண்ணும் உலகம் போகிற வேகத்துக்கு ஈடு கொடுக்கவும் முடியாமல் பசங்களை பாதுகாக்கவும் முடியாமல் இந்த தலைமுறையை வாழ்கிற அம்மா அப்பா தான் ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்கிற மாதிரி அவனவன் வீட்டில் இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்த பிறகுதான் கண்ணை திறந்து பார்ப்பாங்க போல. இதுக்கு பலிகடா பொண்ணுங்க தான்.